ஹலோ ஆல், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு sunday vlog எடுக்கிறேன். கொஞ்ச நாள் வீடியோஸ் போடல, ஏன்னா சில பல சுச்சுவேஷன், அதனால் வீடியோஸ் போட முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே கண்டிப்பாக நான்வெஜ் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆகாது. அதுதான் நாங்கள் இப்போது பண்ணிகிட்ருக்கோம். பட் புரட்டாசி நீ என்ன இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வருஷமாக புரட்டாசி பிடிக்கிறதில்ல. இப்போ அதுதான் நாங்கள் நான்வெஜ் தான் எடுத்திருக்கோம். அம்மா வந்துட்டு தலைக்கறியும் மட்டனும் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவைக்கிற வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் பாத்திரம் வேறு கழுவணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு துணியை வந்துட்டு மெஷினில் போட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் கழுவுனா ரைட்டாக இருக்கும். இதுக்கிடையில் பிரகுல தூங்க வைக்கணும். தலைவர் இப்போ தான் வெளியே ஆடிட்டுருக்காரு.
நான் ரொம்ப பிஸி.
பிரகுல் நீ தூங்குறியா? பிரகுல் நீ தூங்கலையா?
இப்பவே கண்ணை கட்டுது.
பிரகுல் பொட்டு இங்கேயே வைப்பாங்க, இங்கே தானே வைக்கணும். மேலே வை, கீழே விழுந்துருச்சா? இந்தா பொட்டை எங்க வைக்கணும்? அங்க வைக்கணுமா? வெய்யி. அப்புறம் எதுக்கு இங்க ஒட்டி வச்சிருந்த? எங்க போச்சு? தினமும் பாட்டிக்கிட்ட இருந்து பொட்டு எடுத்து ஒண்ணு எனக்கு வச்சு விடுவான், இல்லாட்டி இவன் வச்சுக்குவான். இதுதான் இவனுக்கு வேலை. அது ஒரு விளையாட்டு வேற. எங்கேம்மா பொட்டு காணாம போச்சா? காணோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பிரகுலை ஃபஸ்ட்டு தூங்க வைக்கலான்னு தான் நினச்சேன். பட் அவன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக விளையாண்டுருந்தான். சரி ஓகே விளையாட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் துவைச்ச துணியெல்லாம் காய போட்டுட்ருந்தேன். எப்போவுமே பிரகுல் ட்ரெஸ் வந்துட்டு நிறையா தான் வரும். அதனால் இந்த கிளிப் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இடமும் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் ஃபஸ்ட்டு தம்பி ட்ரெஸ்லாம் காய போட்டு அப்புறம் எங்களுதெல்லாம் துவைச்சிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு தம்பி ட்ரெஸ் தான் காய போட்டுட்ருந்தேன். எப்போவுமே துணி துவைக்கிற கேப்பில் நான் வந்துட்டு பாத்திரமும் கழுவிட்டுருப்பேன். பட் இந்த தடவை அம்மா வந்துட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி ஒட்டுக்கா பாத்திரம் சேர்ந்தக்கப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு தான் துவைச்சக்கப்புறம் தான் பாத்திரமே கழுவ வந்தேன். அதுவே பார்த்திங்கன்னா நிறையா சேர்ந்துருச்சு. சண்டேனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்ந்துருச்சு. அது அப்படியே மடமடன்னு எடுத்து போட்டு எல்லா பாத்திரமும் டக் டக்குன்னு கழுவி வச்சாச்சு. பிரகுலை வேற தூங்க வைக்கணும், அதுவே மைண்டில் ஓடிட்டு இருந்தது. அவன் கொஞ்ச நேரம் விளையாண்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக இருந்தேன். ஃபைனலாக எல்லாம் கழுவி இப்படி க்ளீன் பண்ணக்கப்புறம் தான் மனசே நிம்மதியாகுது.
ஆஹா.
மூளை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அதுதான் எங்கள் அப்பா சாப்பிட்டுட்ருக்காரு. எப்போவுமே நானும் அவரும் பாதி பாதி சாப்பிடுவோம். பட் இந்த தடவை எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னனால நீங்களே சாப்பிட்டுக்கோங்க, நான் நெக்ஸ்ட் டைம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மட்டனை விட எனக்கு மூளை தான் ஃபேவரட். எங்கள் வீட்டில் ஒரு தோனி இருக்கார். அவர் இப்போ தான் கிரிக்கெட் விளையாண்டுட்டு வராரு.
இப்படி வெளிச்சத்துக்கு வா, உட்கார், கீழே உட்கார். என்ன பாரு, தோனியாடா நீ? நீ தோனியாடா? எங்கே போயிட்டு வர?
ரெய்னா
எங்கே போயிட்டு வர?
மேட்ச்ல.
எத்தனை மணிக்கு என்கிட்ட வரேன்னு சொன்னேன்?
ஏண்டி 9:30க்கு வர சொன்னேன்.
எப்போ?
9:30க்கு.
மணி எத்தனை?
மணி 12:30. ரெண்டு மேட்ச் போட்டாங்க, அதனால லேட் ஆயிடுச்சு.
ஆ பிரகுல், நீ தூங்குறீங்களா இல்லையா?
ம் ம்
அவன் தூங்கி இருப்பான், நீ தான் வந்து எழுப்பி விட்டுட்ட.
என்ன பார்த்து முடிச்சிட்டு இருக்கேன்.
இப்போது குளிச்சாச்சு, அத்தை வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். நான் கிளம்பிட்டு இருக்கேன், ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கு, ஒரு ஆள் வந்துட்டு அழுதுட்டுருக்கு. இடையில வந்துட்டு பிரகுலுக்கு வந்துட்டு பால் வந்துச்சு, அது வந்து காய்ச்சிட்டு இருக்கேன். இனி நான் கிளம்பிட்டு பிரகுலுக்கு பால் காய்ச்சி கொடுத்துட்டு விக்னேஷ் எழுப்பிட்டு தான் அத்தை வீட்டுக்கு போகணும். நான் வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் வீடியோ எடுக்க முடியலன்னு சொன்னது. எதனாலன்னா, எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நெய்பர் அவர் வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே அவரை தெரியும். அப்போ இருந்தே நான் அவங்க வீட்டில் தான் விளையாடி ஆடிப்பாடி நல்லா வளர்ந்து ரொம்ப க்ளோஸான நெய்பர் தான். அவர் வந்துட்டு எங்கள் அப்பா வயசு இருக்கும். அவர் வந்துட்டு இறந்துட்டார், திடீர்னு இறந்துட்டார். ஒன்றும் இல்லை, காலையில் தான் நல்லா பேசிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வீட்டுக்குள்ளே வரோம். அவங்க அப்படியே ஒர்க் போயிட்டாங்க. நான் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். திடீர்னு மதியம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஈவினிங் இறந்துட்டேன்னு சொன்னாலும் எங்களுக்கு தாங்கவே முடியல. காலையில் நல்லா பேசிகிட்டு இருந்த மனுஷன் எப்பட்றா அப்படின்ட்டு தான் ஆயிடுச்சு. உண்மையிலே ஒரு 3 நாளாகவே ஒரு மைண்டே ஒரு மாதிரி தான் இருந்தது. உண்மையிலே இன்னைக்கு அவர் கருப்பு, இன்னைக்கு 4வது நாள், இன்னைக்கு அவர் கருப்பு. எல்லாம் அவங்க சொந்த பந்தம்லாம் இருக்காங்க வெளியே. அது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. யாருக்கா இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது கஷ்டமாக தான் இருக்குது.
அப்புறம் வழக்கம் போல் அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு. பிரகுல் எப்போவுமே வந்ததுமே பொட்டுக்கடலையும் கரும்பு சர்க்கரையும் தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். இன்றைக்கி அத்தை வீட்டில் வந்துட்டு மட்டன் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரையும் செஞ்சுருந்தாங்க. அதை வந்துட்டு வந்தோடனே ஒரு புடி பிடிச்சாச்சு. அப்புறம் பிரகுல் வந்துட்டு சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ரகுல், என்ன பண்றீங்க?
அவர் எப்போவுமே வந்து வயிற்றை ஃபுல் பண்ணிவிட்டு சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிருவார்.
வண்டி ஓட்டுறீங்களா? ம்,
டயர்டாகிற வரைக்கும் சைக்கிள் ஓட்டுவான்.
பாய் பாய்.
அதுதான் பண்ணிகிட்ருக்கான் இப்போது.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசத்துக்கு வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல.
காஃபி வந்துட்டு சூடாக இருக்காமா, அதுக்கு தான் அவர் இப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு.
எப்போவுமே அத்தை வீட்டுக்கு வந்தேன்னா அத்தை எப்பவும் கண்டிப்பாக தம்பியை குளிக்க வச்சுருவாங்க. இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அத்தை வந்துட்டு மரவள்ளி கிழங்கு வேவிச்சு வச்சுருந்தாங்க. அது இங்கே வந்துட்டு நாங்கள் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நாங்கள் வணக்குவோம். பட் அத்தை ஊர் சைடில் வந்துட்டு தேங்காயெல்லாம் போடுறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் காஃபி எல்லாம் ஒட்டுக்கா குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணியாச்சு. பிரகுல் பார்த்திங்கன்னா இதுதான் அவனுக்கு விளையாட்டு. இந்த டப்பாவில் எடுத்து போடுறது, மறுபடியும் எடுத்து வைக்கிறது, இப்படி விளையாண்டுட்டு இருந்தான் கொஞ்சம் நேரமாக. அதை பிடுங்கினாலும் ஒரே அழுகை. அப்புறம் அதிலே விளையாடுன்னு நானும் விட்டுட்டேன். விக்னேஷ் வந்துட்டு 2 hours work அப்படின்ட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தோடனே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியிலே டிமார்ட்லாம் போயிட்டு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருந்தது, தம்பிக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் அதையும் வாங்கிட்டு கொஞ்சம் அன்டைம் போனனால வீடியோஸும் எடுக்கல, டக்கு டக்குன்னு போயெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஏடி வரைக்கும் எலிங்கிற.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். வரையிலே வந்துட்டு டிமார்ட் போயிட்டு அங்கே தம்பிக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு அவசர அவசரம் நாங்கள் க்ளோஸ் பண்ணுற டைம்க்கு தான் போனோம். ஆல்ரெடி நாங்கள் உள்ளே போகலே அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, இது மாதிரி சீக்கிரம் வாங்க வாங்க க்ளோஸ் பண்ண போகிறோம் வந்து தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி போயிட்டு ஒரு 10 நிமிஷம் தான் எல்லாமே எடுத்துகிட்டு டக்குன்னு பில் போட்டு வெளியவும் வந்துட்டோம். அப்புறம் வர வழியில் கொஞ்சம் இந்த காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு ஒட்டுக்கா அப்படியே வீட்டுக்கே வந்துட்டோம். இனி அவ்வளோதான், சண்டே முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பிரகுலிடமிருந்து விடை பெறுவது பிரகுல். பாய் சொல்லிடு. பாய்.
அம்மா.